வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
என்ன அதுல எந்த குறையும் கிடையாதுங்க.
சிசிடிவிலாம் எந்த மாதிரி செயல்படுது, நல்லா சரியா இருக்கா?
கொண்டு போய் பார்த்துட்டு வந்தேன் நான். துப்பாக்கி ஏந்திய போலீஸார் எல்லாரும் நல்லா அதெல்லாம் வந்து எந்த குறையும் கிடையாது. எங்களை தோழர்களை சந்திச்சு நான் ஏதாவது குறைகள் இருக்கான்னு கேட்டேன். எந்த குறைகளும் கிடையாது. எல்லா சிசிடிவி எல்லாம் அந்த கேமரா எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. எந்த இதுலையும் பிரச்சனை கிடையாது. இப்போ புதுசாக வந்து சொல்லியிருக்காங்க, ஒரே ஒரு எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு கேமரா வச்சு அந்த ஸ்ட்ராங் ரூம் முன்னாடி கேமரா வச்சு அந்த இதையும் பார்த்து நான் அது நல்லா இயங்கிட்டு இருக்கு. எந்த குறையும் கிடையாது. மற்றபடி வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா இல்லை, ஒரு சில இடங்கள்ல.
இல்லை, ஒரு சில இடங்கள்ல கேமரா ஒர்க் ஆகலைங்கிற மாதிரி.
பட் இங்க திருச்சியை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் கிடையாது. முதல்ல இருந்து இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. தமிழ்நாட்டில் மற்ற இடங்கள்ல ஈரோட்டையும் சரி, மற்ற இடங்கள்ல சில இந்த மாதிரி சில நேரங்கள்ல வந்து அந்த கேமராக்கள் சரியா வேலை செய்யலைன்னு சொல்லி ஒரு குறைபாடு இருந்தது. திருச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த குறைபாடும் கிடையாது.
சார், மற்ற மாநிலங்களில் தேர்தல் நடக்குது. இப்போ பிரதமருடைய பிரச்சாரத்தை வந்து தொடர்ந்து வந்து எதிர்க்கட்சி விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி வந்து பிரச்சாரம் செய்யறாரு. எப்படி பாக்குறீங்க?
அது தொடர்ந்து பிரதமருடைய பரப்புரை எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லணுமா? எதிர்கட்சிகளுடைய அவங்க குறை சொல்றாங்கிறத விட நம்முடைய நாட்டினுடைய பிரதமருக்குண்டான ஒரு தகுதியோடு அவருடைய செயல்பாடுகள் இருக்கணும், அவருடைய பேச்சுகள் இருக்கணும். தொடர்ந்து வந்து அவர் பிரிவினையை தூண்டுற மாதிரியும் ஜாதியும் மதத்தை சொல்லி அவர் வாக்கள் சேகரிக்கிறதும் இதுவரைக்கும் இந்த நம்முடைய இந்திய நாட்டு வரலாற்றுல இப்படிப்பட்ட ஒரு பிரதமருடைய பிரச்சாரத்தை நம்ம கையாண்டதில்லை. இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயல். அதாவது தேர்தலோட விதிமுறைகள் படி நீங்க மதத்தை வச்சு ஜாதியை வச்சு சுட்டி காட்டி பரப்புரை பண்ணக்கூடாதுன்னு எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டக்டே இருக்கு. ஆனா தொடர்ந்து ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல அது நாளாக நாளாக அது மாதிரி உடைய பிரச்சாரம் வந்து மோசமா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்ல முடியும். இது குறித்து தேர்தல் ஆணையத்தினுடைய எல்லா எதிர்கட்சி தலைவரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் நீங்க எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து தேர்தல் ஆணையத்தில இருந்து அதை கண்டிச்சு அவருடைய நம்முடைய பிரதம மந்திரிக்கு மோடி அவர்களுக்கு ஒரு இது வரைக்கும் கூட இல்லை, பொத்தம் பொதுவா பாஜகங்கிற இயக்கத்துக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்களே தவிர நம்முடைய பிரதம மந்திரி மோடி அவர்கள் இப்படி பேசக்கூடாது, இந்த மாதிரி செயல்படுவது சரியல்லங்கிற அந்த ஒரு இதை வந்து எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் சொல்லல. அது ஒருதலை பட்சம் தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்பட்டு இருக்கு, அதோடைய இதுதான்.
சாம் பிட்ரோடா வந்து தொடர்ச்சியாக நம்ம கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு. இப்பயும் கலர் சம்பந்தமான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
இல்ல, சாம் பிட்ரோடா வந்து அவர் வந்து அவருடைய காங்கிரஸ் இயக்கத்துடைய வெளிநாட்டு அந்த துறை சார்ந்த ஒரு செயலாளர் இயங்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அவருடைய கருத்துக்கும் காங்கிரஸ் இயக்கத்துக்கும் தொடர்பு இல்லைங்கிறது காங்கிரஸ் தலைமை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதனால அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை, ஒரு தடவை சொன்னா பரவாயில்ல சார், தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காரு. அதை
அதுதாங்க அவர் வந்து சொன்னதுக்கு வந்து காங்கிரஸ் அவரும் ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்போ பதவி ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு இயக்கத்திலையும் இந்த மாதிரி சில பேர் வந்து அந்த சில பேர் இந்த மாதிரி தவறாக சில கருத்துக்கள் சொல்லும் போது அந்த இயக்கம் கண்டிக்குது. இவரை பொறுத்த வரைக்கும், சாம் பிட்ரோடா பொறுத்த வரைக்கும் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறார். அதனால அதை பத்தி நம்ம பேச வேண்டியதில்லை. காங்கிரஸ் இயக்கமும் அதோட அவருடைய கருத்து அது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லி கண்டிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க அவங்க.
இந்த சதன் ரயில்வேல 50% வந்து வடநாட்டவர் இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் அந்த தமிழ் படிக்கலாம், அந்தந்த மதம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா தமிழ் படிக்கிறாங்க, ஆந்திரா அந்த மாதிரி அந்தந்த லாங்குவேஜ் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
பிராந்திய மொழிகள்.
அதுக்கு அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நானும் படிச்சேங்க, சதர்ன் ரயில்வே தென்னக ரயில்வேல இருக்கும் தொழிலாளர்கள் வந்து பெரும்பாலுமே இன்னைக்கு வடநாட்டவர் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இன்னைக்கு அது வாடிக்கையாளருக்கு சிரமம் ஏற்படும். சில சமயம் வந்து நீங்க நம்ம அதுல இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கும் சில சமயம் வந்து அது பிரச்சனை வராது. ஏன்னா அவங்க சொல்றது இவங்களுக்கு புரியல, இவங்க சொல்றது அவங்க புரியலன்னு சொல்லி தமிழ்ல கத்துக்கணும்னு சொல்லி தமிழ் கத்துக்கணும்னு சொல்லி வரவேற்கத்தக்கது. ஆனா பெருமையா நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு மத்திய அரசுடைய நிறுவனங்கள், அது தென்னக ரயில்வேயா இருந்தாலும் சரி, இல்ல வருமான வரித்துறையா இருக்கட்டும், இன்கம் டேக்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி எந்த ஒரு இங்கே திருச்சியில் இருக்கிற பப்ளிக் செக்டர் பொதுத்துறை நிறுவனங்களை BHEL இருக்கட்டும், இல்ல HAPP இருக்கட்டும், இல்லாட்டி துப்பாக்கி தொழிற்சாலையா இருக்கட்டும், இன்னைக்கு பாதிக்கு மேல இன்னைக்கு வந்து வடநாட்டு வந்து இங்க வேலை பார்க்கறாங்க. அது வேலை பார்க்கற தவறுன்னு சொல்லலாம். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அது தகுந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். இங்க இருக்கிற இளைஞர்களுக்கே வேலை வாய்ப்பு இல்லாத போது அவங்க வடநாட்டிலுக்கு இங்க முக்கியமா அவங்க வந்து திணிக்கிற மாதிரி தான் பாக்குறாங்க. தவிர தமிழை கத்துக்கிற சந்தோஷம் தான், நம்ம இந்திய நாடு எல்லாரும் இருக்க வேண்டியது. ஆனா நீங்க தமிழை கத்துக்க தென்னக ரயில்வே அவங்க தமிழை கத்துக்கிறத விட தமிழ்நாட்டினரை வந்து நீங்க முக்கியமா இங்க வேலைக்கு நீங்க அமர்த்தினா நல்லா இருக்கும்னு தான் என்னுடைய கருத்தை சொல்ல முடியும். நான்
சார், இப்போ 3 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, எப்படி இருக்கு இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பு?
அதாவது அவங்க தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் கட்ட தேர்தல் முடியும் போதே இங்க நம்மளுடைய இந்தியா கூட்டணிக்கு ஒரு ஒரு அமோகமான ஒரு வரவேற்பு இருந்து நம்ம எல்லாரும் பார்க்க முடியும். குறிப்பா தமிழ்நாட்டுல புதுவை உட்பட 40லயும் நம்மளுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே போல இரண்டாம் செகண்ட் ஃபேஸ் தேர்ட் ஃபேஸையும் பார்க்கும்போது நீங்க இந்தியா கூட்டணி வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தான் நாங்க பார்க்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய பிரதம மந்திரியா இருக்கட்டும், இல்லாட்டி பாஜக முக்கிய தலைவர்களா இருக்கட்டும், ஒரு விரக்தியின் ஒரு இதாக தான் நாங்க பார்க்க முடியும். தொடர்ந்து இந்த ஜாதியை வச்சு பேசுறது, மதத்தை வச்சு பேசுறது, அதாவது எப்படியாவது இந்த தேர்தல் நம்ம வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்கிறதுக்காண்டி தவறான கருத்துக்கள், பொய்களை, வதந்திகளை பரப்புறது, மதத்தை சார்ந்த, மதம் சார்ந்த அந்த ஜாதியை சார்ந்த சில வதந்திகளை பரப்புறது. காங்கிரஸ் உடைய வாக்குறுதிகளை பொறுத்த வரைக்கும் சார் நல்ல வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. ஆனா அதை திரிச்சு வேற மாதிரி நாங்க வந்து சிறுபான்மையருக்கு மட்டுமே ஒரு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு கூட்டணிங்கிற மாதிரி தவறான பிரச்சாரங்களை இது பண்றது இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் என்னன்னா அவங்களுடைய பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க தோல்வி உறுதியாயிருச்சு, தோல்விக்குண்டான காரணங்களை தேடிட்டு இருக்கிறாங்க. அதே தோக்கக்கூடாது, தோற்றக்கூடாதுங்கிறதுக்காண்டி இது போன்ற சில பிரச்சாரம் ஈடுபட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம
அமித்ஷா சொல்லியிருக்காரு சார், 75 வயசு ஆனால் ரிட்டையர்மெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி போகிறீங்க? மற்றதுக்கெல்லாம் இருக்குது, ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் இருக்குது, இது இல்லை, வயசு இல்லை, ஏஜ் லிமிட்டே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு.
நீங்க Age is just number தாங்க. வயதுங்கிறது ஒரு என்ன எண் தான் சொல்லலாமா. அதுக்கு நீங்க உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இருந்துச்சுன்னா நீங்க அரசியல் பொறுத்த வரைக்கும் யார் வேணா எந்த வயசு வரைக்கும் இருக்கலாம். நீங்க 30 வயசுலயே 40 வயசுலயே செயல்படாம நிறைய அரசியல்வாதிகளை பாக்குறோம். அப்படி இருக்கும்போது வயதுங்கிறது ஒரு எண் தான் சொல்லலாம். Age is just number. நீங்க மக்களுக்கு சேவை செய்யணும், உடல் ஆரோக்கியம் இருக்கு, மன ஒரு திடத்தோடு இருக்கிறீங்கன்னா அதுல தவறு கிடையாது. அதே நேரத்துல பாஜகவை பொறுத்தவரை, அந்த கட்சியை பொறுத்தவரை மோடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 75 வயது வரைக்கும் தான் நீங்க ஒரு பொறுப்புல இருக்க, முக்கிய பொறுப்புல இருக்க முடியும், அதுக்கப்புறம் நீங்க ஓய்வு எடுக்கணுங்கிறது அவர் சொன்னது. அதை வச்சுதான் இன்னைக்கு நம்முடைய அப்படி ஆம் ஆத்மியுடைய தலைவர் அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப 75 வயசு ஆகுது, அடுத்த வருஷம் பொறுத்து 2025 அவங்க ஜெயிக்க போறது கிடையாது, இருந்தாலுமே மோடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் இருக்க அவர் பிரதம மந்திரியை நீடிக்க மாட்டார், அவருக்கு பதிலாக அமித்ஷா தான் வருவாங்க சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த போகவே தேவையில்லை. இன்னைக்கு போற நிலைமையை பார்த்தீங்கன்னா நீங்க இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரா வர்றதுக்கு உண்டான எல்லா இதையும் நமக்கு தெரியுது, சமீட்சைகள் தெரியுது, அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும்.
அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் எப்படி பாக்குறீங்க? அவரு
அது வந்து ஒரு நீதிக்கு கிடைத்த வெற்றி, எங்கள் இந்திய கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி.
இல்ல.
அவர் வெளியே வந்து அவர் டெல்லி மக்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு அமோக ஒரு சிறப்பான மிக சிறப்பான ஒரு வரவேற்பை கொடுத்திருக்கிறாங்க. அந்த வரவேற்பை பொறுத்த வரைக்கும் இந்த கைதை கண்டிச்சு இந்த பாஜக அரசை கண்டிக்கிற ஒரு இதாக நாங்க பாக்குறோம். நாங்க அதில் அவரை பொறுத்த வரைக்கும் என்ன, அவர் சிறையில் இருந்திருக்கிறாரு, சிறையில இருந்து பிறகு வெளியே வந்த பிறகு இனிய வீரியத்தோடு தான் அவர் செயல்பட்டு இருக்கிறாரு, பரப்புரையில் ஈடுபட்டு இருக்கிறாரு. இதனால வந்து இந்தியா கூட்டணிக்கு சரி, ஆம் ஆத்மி இயக்கத்துக்கு சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தான் கொடுத்திருக்கு.
சார், சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு ஒரு கொலீக்ஸ்.
அதை பத்தி கருத்து சொல்ல விரும்பவில்லை.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.